யாரெல்லாம் ரதபந்தம் யந்திரம் வாங்கி வச்சு அதற்கு மட்டும் பூஜை போட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னா தயவு செய்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். சென்ற பதிவில் ரதபந்தம் உச்சரிப்பு கேட்டு கமெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்க. இன்று நாம் பதிவில் பார்க்க போகிறது என்னன்னா, ரதபந்தம் உச்சரிப்பு, அதன் பயன்கள் மற்றும் என் குடும்பத்தினருக்கே நடந்த அனுபவ கதையை தாங்க இறுதியில் பகிர போகிறேன். ரதபந்தம். இருள் பொருள் தாவம்பல செத்தன்னு முருகா நீடிரு விண்ணூர் தேடு மருந்தேமான் பொருவாச்சிர் தேசு தருஞ்செந்தி நறுந்தீர்த்த விரலோங்கு சிதவாச் சிறந்த மாவின் பருள். இதன் பயன்கள் என்னன்னா, வாகன விபத்துகளையும் விபத்துகள் பற்றிய பயம் தவிர்க்கவும், பயணத்தின் போது பாராயணம் செய்யவும் ஏற்றதுங்க. சில நேரங்களில் கூட நம்ம சரியாக சென்றாலும் எனக்குன்னே வருவீங்களாடா அப்படிங்கிற மாதிரி ஆபத்தான சூழ்நிலைகளை கூட அகற்றி விடுங்க. தொடர்ந்து என் உறவினர் இதை 27 முறை பாராயணம் செய்தது மட்டுமல்லாமல் தினமும் தன்னுடைய வாகனத்தில் இந்த ரதபந்தம் பாடலை ஒலிக்கச் செய்து வீட்டிலிருந்து வேலைக்கு செல்லும் போதும் வேலையிலிருந்து வீட்டிற்கு வரும்போதும் கேட்டுக்கிட்டு வந்தாராம். சடனாக ஒரு நாள் சாலையில் அவர் முன் சென்று கொண்டிருந்த ஒரு வாகனம் அதன் முன் சென்று கொண்டிருந்த ஒரு லோரியை, அதாவது கனரக வாகனத்தை மோதி மிகுந்த சேதாரத்துடன் விபத்துக்குள்ளாகிறது. அதனை கண்ட என் உறவினரின் மனம் ஒரு கணம் பதறிப்போய், அதே சமயம் ரதபந்தம் பாடல் மிகவும் சத்தமாகவே அவருடைய வாகனத்தில் ஒலித்து கொண்டிருந்ததை கண்டார். அந்த ஒரு நிமிடம் தாங்க இவருடைய வாகனத்திற்கும் என்ன வேண்டுமானாலும் நடந்திருக்கலாம். ஆனால் இவருக்கும் எதுவும் ஆகாமல் முன் ஆக்சிடென்ட் ஆன அந்த வாகனத்தின் ஓட்டுநரும் உயிருடன் தப்பித்து கொண்டார் என்பதை நன்றி உணர்வுடன் அவருடைய அனுபவத்தை பகிர்ந்து கொண்டாருங்க. அதாங்க இப்ப மார்க்கெட்ல Pamban சுவாமிகள் அருளிய ரதபந்தம் சேர்த்து அந்த 6 பந்தங்களின் யந்திரங்களும் மிகவும் பிரபலமாகவே விற்பனையில் இருக்குங்க. ஆனால் உண்மையிலே அதனால் ஒரு பயன்களும் இல்லைங்க. ஏனெனில் எப்பேற்பட்ட மந்திரமாக இருந்தாலும் அதனை உருவேற்ற ஒரு மனித குரல் தேவைப்படுகிறதுங்க. அந்த மனிதன் ஒரு கோவில் பூசாரியோ இல்லை இன்னும் ஆன்மீகத்தில் சிறந்து உயர்வான நிலையில் இருக்கிற மனிதரோ கிடையாதுங்க. அந்த மனிதரே நீங்க தாங்க. நீங்க தான் அந்த பந்தத்தை உள்வாங்கி தினமும் பாராயணம் செய்யும் போதுதான் ஒரு புதிய அலைவரிசையை உங்களை சுற்றி ஏற்படுத்தி அதை கவசமாகவோ அல்லது உங்களின் தேவைகளை பூர்த்தி செய்யவும் உதவுங்க. Pamban சுவாமிகள் அருளிய அந்த 6 பந்தமும் மனிதர்களுக்காகவே உருவாக்கப்பட்ட பொக்கிஷம் தான் சொல்லணுங்க. அதனை நம்பிக்கையோடு உச்சரித்து பாருங்க, உங்கள் வாழ்க்கையை கண்டிப்பாக மாற்றம் ஏற்படுங்க. அடுத்த பதிவில் வேல்மாறல் என் வாழ்க்கையில் நிகழ்த்திய அற்புதத்தை கேட்கணும்னா வேல்மாறல் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. நற்பவி.